நாளைக்காக கவலைப்படாதீர்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்பு அழைக்கிறேன். நாளைக்காக, நாளைய தினத்துக்காக நீங்கள் கவலைப்படாதீர்கள். நாளைய தினம் கடவுளுக்குரியது. அதை குறித்து கவல் கடவுள்தான் அக்கறை கொள்ள வேண்டும், நாம் அல்ல. அன்றன்றைய பாடுகள், அன்றன்றைய பணிகள் நமக்கு போதுமானதாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் கேட்பதற்கு முன்பதாகவே நம்முடைய தேவைகள் என்னதென்று வானக தகப்பனுக்கு தெரியும். அப்படி கேட்கின்ற பொழுது நாம் கேட்பதற்கும் வேண்டதற்கும் அதிகமாய் பரிசுத்தாவின் நன்மை கொடுக்கிற கடவுளாய் இருக்கிறார். எபேசியர் மூன்று இருபதில் வாசிக்கிறோம், நீங்கள் கேட்பதற்கும் நீங்கள் வேண்டுவதற்கும் நீங்கள் விரும்புவதற்கும் மேலானவற்றை கொடுக்கிற தெய்வமாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஏன்? நம்ம தேவை என்னன்னு அவருக்கு தெரியும். கேட்டு தான் கொடுக்கணும்னு இல்லை. அப்போ பிரியமானவர்களே, நாம் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படக்கூடாது. எதனை உண்போம், எதனை உடுப்போம், எதனை குடிப்போம் என்றல்லாதபடி கடவுளுடைய அரசையும் அதற்குரியதையும் முந்த முந்த தேடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ரோமர் பதினான்கு பதினேழு வாசிக்கிறோம், இறையாட்சி என்பது விண்ணக அரசு என்பது கடவுளுடைய அரசு என்பது தேவனுடைய ராஜ்யம் என்பது உண்பதோ உடுப்பதோ குடிப்பதோ இல்லை, உண்மையும் நீதியும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற மகிழ்ச்சி, இவையெல்லாம் இதயத்துக்கு சொந்தமானது. இவற்றை தேடுவோம், இவற்றை இதயத்தில் நிலையிருக்கச் செய்வோம். உலகத்தில் காரியங்களுக்கு கவலைப்படாமல் வாழ்வோம். இதை குறித்து கவலைப்படாதீங்க. உங்கள் கவலையெல்லாம் ஆண்டவர் மீது சுமத்தி விடுங்கள். உங்கள் மீது அவருக்கு அக்கறை உண்டு என்று சொல்லி ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஆறு ஏழில் வாசிக்கிறோம் அல்லவா? ஆகவே நாளைய தினத்தை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம். ஆணுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவதிலே கண்ணும் கருத்துமாயிருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.